அல்லாவின் திருப்பொருத்தத்தை அல்லாஹ் சொல்கிறான். அல்லாவின் திருப்பொருத்தத்தை விரும்புவோருக்கு அல்லாஹ் அதன் மூலம் அமைதிக்கான வழிகளை காண்பிக்கிறான். மேலும் அவன் தனது கட்டளையை கொண்டு இருள்களிலிருந்து அவர்களை வெளியாக்கி ஒளியின் பக்கம் கொண்டு வருகின்றான். இன்னும் அவர்களை நேர்வழியின் பக்கம் வழிகாட்டவும் செய்கின்றான். இங்கே அல்லாஹ் கிளியராக சொல்கிறான், இங்கே பார், அல்லாஹ்வுடைய பொருத்தம் இது உனக்கு இலக்கு, இது உனது இலக்கா இருந்தா அதன் மூலம் இந்த ஒரே ஒரு தகுதி மூலம், எது? அல்லாஹ்வுடைய பொருத்தம். நீ தமிழ் படிக்க தெரியாது, உனக்கு இங்கிலீஷ் படிக்க தெரியாது, உனக்கு எந்த லாங்குவேஜ், நீ ஊமை, உனக்கு கண்ணும் இல்லை, அல்லாஹ் வந்து கண்டிப்பாக காமிச்சு கொடுத்துருவான். ஃபிட், அதாவது அதுக்கு இருக்க வேண்டிய பேசிக் குவாலிஃபிகேஷன் என்ன? அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை விரும்புவோருக்கு, நேர்மையை விரும்புவோருக்கு, நியாயத்தை விரும்புபவர்களுக்கு, அவங்களுக்கு கண்டிப்பாக அல்லாஹ் ஒரு அமைதியான தெளிவான, அதாவது உமரி சொல்லுவார்ல, சலனமற்ற அந்த பாதை, வாழ்க்கையில் அவங்களுக்கு தடுமாற்றமே இருக்கா இல்லாத ஒரு கிளியர் கட்டு லைஃப்பை அல்லாஹ் வழியை வந்து காமிச்சிருவான். மேலும் அவன் தனது கட்டளையை கொண்டு இருள்களிலிருந்து அவர்களை வெளியாக்கி ஒளியின் பக்கம் கொண்டு வருகின்றான். இன்னும் அல்லாஹ்வுடைய ஆயத்தெல்லாம் பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்க, உடனே இருளிலேருந்து வெளியில் வந்துடுவாங்க. சும்மாவே அவங்க சரியான நிலைப்பாடு எடுப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஆயத்து காமிச்சோம்னா இருளிலேருந்து டக்குன்ட்டு வெளியே வந்துடுவாங்க. இன்னும் அவர்களை அல்லாஹ் நேர்வழியின் பக்கம் வழிகாட்டவும் செய்கின்றான். அவங்கள இன்னும் டியூன் பண்ணி அவங்கள பாலிஷ் பண்ணி அல்லாஹ் என்ன பண்ணுறான், அவங்கள படிப்படியாக க்ரோத் பண்ணிகிட்டே இருப்பான். இது வந்து அல்லாஹ் சொல்கிறான், நிச்சயமாக மரியமின் குமாரர் மசீதான் அல்லாஹ் என்று கூறியவர்கள் நிச்சயமாக நிராகரித்தவர்களாக ஆவார்கள். இவங்க காஃபிர்கள்ங்கிற.